இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி வாணிமோகன் அவர்களே. எப்படி உற்சாகமாக மகிழ்வாக இருக்கிறீங்களா? நன்றி. நாங்களும் உங்களைப் போலவே மகிழ்வாக உற்சாகமாக இருக்கின்றோம் என்று கூறிக்கொண்டு அனைவருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கங்கள். அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நச்சிந்தனை தொடர்ந்து 1535 என்றும் கூறிக்கொண்டு இன்றைய இறை வார்த்தையின் சிந்தனையாகும். சந்தோஷம் சாத்தியம் என்ற அறிவிப்போடு எந்த பொருளும் எந்த நபரும் தராத நிலையான நிரந்தரமான சந்தோஷத்தை சக்கேயு இயேசுவிடமிருந்து பெற்றுக்கொண்டதை விவரமாக விவரித்து நம்மையும் அவரிடமிருந்து பாடம் கற்றுக்கொள்ள கனிவோடு அழைக்கின்றது இன்றைய நற்செய்தி வாசகம். கொஞ்ச நேர சந்தோஷத்தை நான் வைத்திருக்கும் பொருள் நம்மோடு இருப்பவர் நமக்கு தர முடியும். பின் அந்த சந்தோஷம் காணல் நீராய் மறைந்து போகும். ஆனால் மறையாத மங்காத நிலையான சந்தோஷத்தை நம் இறைவன் மட்டுமே தர முடியும். அதை அடைய சக்கேயு எடுத்த முயற்சிகள் மிகவும் இன்றியமையாதது. பாம்பை கண்டு ஓடுவது போல் பாவத்தை கண்டு ஓடு என்கின்றது நீதிமொழிகளின் ஆகமம். செய்த பாவம் போதும், இனி வேண்டவே வேண்டாம் என இயேசுவை சந்தித்து சந்தோஷம் அவருக்கு சந்தித்த சந்தோஷம் சக்கேயுவுக்கு கிட்டியது. நாமும் ஓட வேண்டும். இப்போது இருக்கும் பாவ நிலையிலிருந்து ஓடி இயேசுவிடம் வர வேண்டும். பாவத்திலிருந்து ஓடி புனிதம் அடைய வேண்டும். நிலையான சந்தோஷத்தை சம்பாதிக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு சக்கேயுவை பார்த்து, உன் கோபம், எரிச்சல், பழிவாங்கும் எண்ணம், பகைமை, கயமை, அகங்காரம், ஆணவம் இவற்றிலிருந்து இறங்கி வா. உனது இருட்டு வாழ்விலிருந்து இறங்கி வா, விரைவாக இறங்கி வா என அழைத்ததும் மிக வேகமாக இறங்கி வந்தார். இறங்கி வந்ததும் தான் அவர் அடைந்த சந்தோஷத்திற்கான ரகசியம் நிலையான சந்தோஷத்தை தேடி பாவத்திலிருந்து ஓடி தீய குணங்களிலிருந்து இறங்கி இயேசுவின் வழியாக சந்தோஷத்தை பிடிக்கின்றார். ஒரு சிறிய நல்ல தொடக்கம் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொண்டு சேர்க்கிறது, முடிவை கொண்டு வந்து சேர்க்கிறது. சக்கேயுவுக்கு ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை. அவருடைய உயரம் அவருக்குள்ளாக தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்துகின்றது. வரி வசூலிக்கும் தொழில் காரணமாக சமுதாயத்திலிருந்து புறம் தள்ளப்பட்ட மனிதனாக காணப்படுகின்றார். அதிலிருந்து விடுபட எடுத்த முயற்சி வெற்றியாக மாறுகின்றது. தனது பலவீனத்திலிருந்து மீண்டு கடவுளின் ஆசையையும் அருளையும் நிறைவாக பெறுகின்றார். சக்கேயுவின் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த காரணம் இயேசு எடுத்த முதல் முயற்சி. அந்த முன்முயற்சியைத்தான் முன்முனைப்பு, தன்னார்வம் என்று சொல்லுகின்றோம். இது ஒரு தலையாய பண்பு. நல்ல தலைவர்கள் எப்போதும் தன்முனைப்பு, தன்னார்வம் உடையவர்களாகவும் மாற்றங்கள் தாமாகவே விளையும் என்று காத்து கொண்டு இராமலும் தாங்களாகவே மாற்றத்தை உருவாக்குவார்கள். இந்த தன்முனைப்பு, தன்னார்வத்தை நற்செய்தி நூலில் பல பக்கங்களிலிருந்து பார்க்கின்றோம்.
இதைப் போல பலரின் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தியது தன்முனைப்புதான். நாமும் ஏன் தன்முனைப்பு உடையவர்களாக, தன்னார்வம் கொண்டவர்களாக, முதல் முயற்சியை எடுப்பவர்களாக இருக்கக்கூடாது? நல்ல மாற்றங்களை நிகழ்த்துவதற்கு வாய்ப்புகளுக்காக காத்திராமல் நாமே அந்த வாய்ப்புகளை நாம் ஏன் அந்த வாய்ப்புகளை உருவாக்கக்கூடாது? இழந்து போனதை தேடி மீட்க வந்த இயேசு நம்மையும் இருகரம் விரித்து அழைக்கின்றார். அந்த அழைப்பை மனமுவந்து ஏற்று அவரை சரணடைவோம் என்று கூறிக்கொண்டு உங்களுக்கும் இந்த அதிகாலை பொழுதினிலே இந்த இறை வேண்டல் சிந்தனையில் இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ வேண்டும். நீங்கள் எடுத்துக்கொள்கின்ற எல்லா முயற்சிகளும் சிறந்து செலுத்த மேம்பட்டு வளர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இன்றைய நாளிலே இறந்த எல்லா ஆன்மாக்களுக்கும் இறைவன் நித்திய சாந்தியை அளித்து வான் வீட்டில் அவருடைய பேரின்ப வீட்டில் அவருடைய அன்பின் நிழலில் அனைவரையும் முளைப்பாறச் செய்வாராக. ஆமேன் என்று வேண்டிக் கொண்டு உங்களிடம் அன்பாக விடைபெறுகிறேன். திருமதி வாணிமோகன் அவர்களே, உன்னை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.